Hi friends, Ayyanar Thunai serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். நிலா வந்து கேட்குறாங்க நடேசன் கிட்ட, என்ன நீங்கள் அமைதியாகவே இருக்கீங்க, உங்கள் பசங்க தானே, அவங்கள போலீஸ் பிடிச்சிட்டு போயிருக்காங்களே, அது கூட உங்கள் கண்ணுக்கு தெரியலையேன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே போலீஸ் தானே பிடிச்சிட்டு போயிருக்காங்க, போகட்டும், இதில் போய் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அசால்ட்டாக சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நீங்கள் ஏன் இப்படியெல்லாம் இருக்கீங்க, அது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, மனசுக்கு அவ்வளோ வேதனையாக இருக்குது, உங்கள் பசங்களை போலீஸ் பிடிச்சிட்டு போகிறாங்க, அந்த கவலை கூட கொஞ்சம் கூட இல்லாமல் நீங்கள் மனுஷ ஜென்மம் மாதிரி நடந்துக்காம இருக்கீங்க, இது என்னால் ஏற்றுக்கவே முடியலன்னு சொல்கிறாங்க. இங்கே பார், உன் புருஷனை பிடிச்சிட்டு போயிருக்காங்கன்னா நீ போயிட்டு உன் புருஷனை காப்பாற்றுறதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை நீ போய் பண்ணு, என்ன ஏன் கேள்வி கேட்குற, நீ என்ன கேள்வி கேட்க உனக்கு என்ன உரிமை இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டதும் எல்லாம் ஏன் தப்பு தான், நான் வந்து உங்களுக்கு பணிஞ்சு பேசி உங்களை வெளியெடுக்க சொல்லி எல்லாம் கேட்டேன், ஆனால் அவங்க அதை அசால்ட்டாக நினைச்சாங்க, கடைசியில் உங்கள் சுயரூபம் என்னன்றது தெரியுது, அதனால தான் உங்கள் பசங்களும் உங்களை வந்து எந்த விதத்துலையும் கண்டுக்காம இருக்காங்க, இதையெல்லாம் நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே மனசுக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் பேசுறாங்க நிலா. இதை கேட்டாவது நடேசனுக்கு புத்தி வந்து நடேசன் போயிட்டு 4 பேரையும் வெளியே கொண்டு வருவாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.